பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பர், அருமை. அண்ணாவை அனுப்ப சொல்லுறே. அண்ணாவை அனுப்ப சொல்றியா? எந்த அண்ணாவை? டேவிட் அண்ணாவையா? ஓகே. ஏன் கதிரே அனுப்ப சொல்கிறேனே. கதிர் நம்பர், கதிர் தான் என் தம்பி தானே. அவன் என்ன அடுத்தவனா? அவனும் என் தம்பி தான். கதிர், நீ தேவி பிரியாவோட லிங்க் அனுப்பியா அக்காவுக்கு? அந்த குண்டு பையனை அனுப்ப சொன்னா அவன் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஹாய் கூட மெசேஜ் பண்ண மாட்டான். வேஸ்ட் வேஸ்ட்டு ஃபெல்லோ. ஓகே, அனுப்புகிறேன். பட்டாசெல்லாம் வெடிக்கிறாங்க, வானம் வெடிக்கல. காலையில எல்லாரும் தேர் திருவிழா பார்க்க போயிட்டாங்க. ச்சே, யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லை. இல்லைன்னு நானும் கிளம்பியிருப்பேன். நல்லா இருக்கும். 3 தேர் வரும், பெரிய பெரிய தேர். ஹன்சிகா மோட்வானி இருக்கீங்களா? அப்படியா? எனக்கு என்ன தெரியல. உங்க நம்பர் கதிர்கிட்ட இருக்குன்னு அக்கா. அப்படியா? ஓகே. உங்க நம்பர் வந்து டேவிட்டுக்கிட்ட இருக்கா? பிரியா கொடுத்துருக்கீங்களா? ராஜி அக்கா, பிரியா சேனல் லிங்க் அனுப்பிட்டேன். Okay Kathir, side hi. Okay okay. டேவிட்டுக்கிட்டே இருக்கு உங்கள் நம்பருக்கு. தேவி பிரியா, தேவி தேவி. தலைவலிக்குது இன்னைக்கு. லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போதே தலைவலி தான். கதிர் யார் யார் லைவ் போட்டிருக்கா? நீ எப்போ லைவ் போடுவ? ஆமாம், நாங்கள் உடன்பிறப்பு இல்லையாக்கா? ஆமாம், நீங்கள் மட்டும்தான் உடன்பிறப்பா? நானும் கதிரும் உடன்பிறப்பு தான். ஆ, நீங்கள் மட்டும்தான் உடன்பிறப்போ? ஆ, நீங்கள் அண்ணன் தங்கை, நான் அக்கா தம்பி. தோழி இருக்கீங்களா? நான் தான் இருக்கேன். தேவி பிரியா இருக்காங்க. அப்புறம் அவ்வளோதான். டீ குடிங்க சரியா. டீ போட்டு குடிச்சிட்டேன். 4:30 மணிக்கே போட்டு குடிச்சிட்டேன். அவ்வளோதான். பால் இனிமேல் போய் பால் வாங்கினாதான். மணி என்ன? 8:35 ஆகுது. செண்பா லைவு அண்ட் நீங்கள். ஓ அப்படியா? அதான் சொல்லுச்சுல்ல 8 மணி நேரம் பேசுவோம்னு சொல்லிச்சுல்லக்கா. ஓ, 8 மணி நேரமா?
அப்படியா? செல்லு வெடிச்சிடாது? ஆத்தாடி, என் நம்பர் இருக்கே தவிர ஒரு நாள் கூட நான்லாம் யார்கிட்டையும் கால் பண்ணி பேசுனதில்ல. அவங்களும் எனக்கு கால் பண்ண மாட்டாங்க. ஒரு குட் மார்னிங், ஒரு ஹாய், அவ்வளோதான். சாப்பிட்டாச்சா? அதுவே காலையில் பண்ணோம்னா மத்தியானம் தான் ரீப்ளே வரும். 8 மணி நேரம் பேசுவீங்களா? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஃபோனில் பேசுகிறது. வாட்ஸ்அப்பில் கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுருவேன். ஆத்தாடி, 8 மணி நேரம் பேசுனா எனக்கெல்லாம் அவ்வளோதான். சரி, 8 மணி நேரம் பேசுனா நீங்கள் கூட சரி. ஆமாம், சொன்னேன் சொன்னேன். ஆனால் 8 மணி நேரம் பேசுனா அப்புறம் எப்படி வேலைக்கு போகிறது, சாப்பிட்றது, சப்பாத்தி சுடுறது? சரி, பேசுங்க. கண்மணி காரணம் சொல்ல. அச்சோ அக்கா, சும்மா சும்மாவா? அப்ப இவ்வளோ நேரம் லுலுலாயி தானா, பொய் தானா? உமா வந்தாதான் நல்லா கொஞ்ச நேரம் பெரிய பெரிய மனுஷி மாதிரி பேசுவோம் உமா பிள்ளை. அது இத்தனைக்கே 17, அது சொல்கிற கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு 17 வயசு கூட இருக்காது. ஆனால் 100 வயசு கிழவி மாதிரி பேசுகிறா. பத்தியா, செந்தில்குமார் அண்ணா வந்து அவங்க தோழி இல்லைங்க, ஓடி போயிட்டாங்க. நம்மளிடம் பேசுவதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை.